ஏடா ஆய் டா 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 ஒண்ணு கிடி இல்ல ரெண்டு கிடி பைசா சொல்லியே மாடே டா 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 तुम्हारा டாडे நியமندல ரெண்டு கிடி எல்லாம் பிနေட்டு நாயா ஏண்டே நியமனா ஆபரேஷன போயச்சின்னா பாவனா கெட்டி நகம் கெட்டி கொண்டு வரடி ஏன் கெட்ட பைன கெட்டி கொண்டு வரலாம் நான் இனிமே கேட்டி லே பாவனா ரெடி ஐவில தான்

నేను పొడక ముందు ఎవరు వెళ్లిపోయినా వెళ్ళినట్టు నీ పడకుముందు నువ్వు మధ్య నాకు మేనా చెప్పినాడు నువ్వు రివర్స్